சோம்பு கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கோம். பாலக்கீரை வந்து ரெண்டு கட்டு ஃப்ரெஷ்ஷான கீரை. இது பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து ஒரு மூணு கட்டு எடுத்திருக்கோம். இன்றைக்கி சாம்பார் சூப்பராக பருப்பு போட்டு தான் கடை போகிறாங்க. அது ஃப்ரெஷ்ஷான கீரை, அருமையாக இருக்குது கீரை. இலசு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதை மூணு நல்லா க்ளீனாக வந்து கழுவிட்டு கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு கீரை ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? கீரையில் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, எல்லாருமே சாப்பிட்லாங்க. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் இன்னும் கீரை வகைகள் கூட்டு, பொரியல், துவையல், சட்னி அப்படி பல விதமான ரெசிபிகள் சாப்பிடும்போது இந்த குழந்தை வளர்ச்சிக்கு நல்லது. குழந்தை வந்து நோய் சத்து அதிகமாக நல்லா குழந்தை ஆரோக்கியமாக வளரும். ஓகேங்களா? பல நன்மைகள் இருக்குது இந்த கீரையில். ஓகேங்களா? சோம்பு கீரை, பாலக்கீரை, இந்த கீரையும் போட்டு சூப்பராக வச்சு செஞ்சிடலாம். அரைக்கீரை. ஓகேங்களா? க்ளீனாக வந்து க கழுவிட்டு கட் பண்ணிட்டு சூப்பராக வந்து ஒரு கட்டில் பண்ணிடலாம். கீரை கடையில் தான் செய்ய போகிறாங்க. அதில் பருப்பு போட்டாச்சு. அடுத்து கீரை போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகா, புளி, உப்பு, பூண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கீழே பருப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கீரை. கீரை வந்து பாலக்கீரை, சோம் ஜி சோம்பு கீரை, அடுத்தது சிறுகீரை, இது மூணு ஐட்டம் போட்டிருக்கோம். தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூணு விசில் விட்டு வேக வச்சிடலாம். கீரை கடைஞ்சிடலாம். Super taste. மூணு விசில் வேக விட்டு எடுத்துடலாங்க. அப்புறம் கீரை கடையிலுக்கு வடகம் மட்டும் போடுறோங்க. வடகம் எண்ணெய் அவ்வளோதாங்க. தாளிச்சிடலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இந்த கீரையை கடைஞ்சிட்டு அதில் அதை ஊற்றிடலாம். ஓகேங்களா? பொரிஞ்சிச்சு. இந்த கீரையை கடைஞ்சிட்டு கீரையில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு விசில் எடுத்துகிட்டு க்ளீனாக அந்த கீரையை கடைஞ்சிடலாம். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இது வடிகட்டிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போ
பருப்பு தண்ணி இருந்தால் க்ளீனாக வடிகட்டியாச்சுங்க. இப்போ இதை எடுத்து இந்த மண்பானையில் போட்டு க்ளீனாக கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ
பாருங்க, சூடாக இருக்குது. இந்த மண்பானை சட்டியில் போட்டிருக்கோம். அப்படியே வந்து க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போ நல்லா கடைஞ்சிடலாம். அது மிக்சியில் போட்டால் ஆற வச்சு தான் நம்ம இது பண்ண முடியும். இந்த மண்பானைலாம் மத்தில் சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிடலாம். க்ளீனாக மசிஞ்சிடும். ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக மசிஞ்சு வருது. நம்ம பருப்பு கீரை போட்டு கீரை பருப்பு சூப்பராக கடைஞ்சிட்டோம். நல்லா அருமையாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தாளிச்சதை சேர்த்துடலாம். நம்ம தாளிச்சு வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துடலாம். வடகம் தான் போட்டுருங்க. வடகம் போட்டு தாளிச்சிருக்கோம்.
வேறு எதுவும் போகலை. ஓகேங்களா? அடுத்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துங்க. இந்த உப்பு கரையிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கோம், ரெண்டு நிமிஷம் கரையிட்டோம். இப்போ வந்து அதிகமாக கொதிக்க வைக்கணுமோ வதங்க வைக்கணுமோ அவசியம் கிடையாது. ஏன்னா நல்லா க்ளீனாக வேக வச்சு தான் எடுத்து கடைஞ்சிருக்கோம். இந்த உப்பு மட்டும் லைட்டாக கரையிட்டோம். அது கலக்கி விட்டு இந்த உப்பு கரைஞ்ச உடனே இன்னும் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போதுமான டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. இந்த மூணு நாலு நாளாக கூட வந்து அந்த கீரை குழம்பு சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் சூடு பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே சூப்பராக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும், நாளான்னைக்கு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி வரும் டேஸ்ட் இதில். அதுதான் நம்ம எப்போ என்றைக்கு கீரை சாம்பார் செஞ்சாலும் இந்த மண்பானையில் செஞ்சுருவோம். ரொம்ப அருமையாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? போட்டுடலாம், போதுங்க. உப்பு புளிப்பு காரம் ரெண்டுமே எல்லாம் மூணுமே கரெக்டாக இருக்குது. இந்த கீரை குழம்புல பார்த்தீங்கன்னா மெனி பெஸ்ட் நன்மைகள் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி எல்லோரும் சாப்பிடுங்க. கூட்டாக பொரியலாக துவையலாக அது மாதிரி கடைஞ்சது அப்படி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. குழந்தைங்க வளர்ச்சிக்கும் குழந்தைங்க ஆரோக்கியத்துக்கும் நோய் சத்து அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அனைவருக்கும் வணக்கம். ஓகே ஜி, இது வந்து இட்லிக்கு தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோ தான், அப்படியே இறக்கிடலாம், எடுத்து சூப்பராக சாப்பிடலாம். ஓகேங்களா? களி கூட அவ்வளோ அருமையாக டேஸ்ட் இருக்குங்க. களிக்கு அந்த கீரை அருமையான டேஸ்ட் இருக்கும். Okay guys.